வணக்கம். Welcome to me and Bahu vlog. இந்த விலாகில் நம்ம பார்க்க போகிற இடம் பிரான்மலை. ஆல்ரெடி இந்த பிரான்மலையில் ஒரு சில பகுதிகளை நம்ம கவர் பண்ணி பார்ட் 1 வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்ட் 1 வீடியோ ரொம்ப அழகாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். பார்ட் 1 வீடியோவை இந்த இடத்துல முடிச்சிருப்போம். பார்ட் 2 வீடியோ இங்கேருந்து ஆரம்பிக்கலாங்களா? இப்போ நம்ம பார்க்குற இந்த மலையில் எழுதியிருக்கிற 2 கோவில், ஒரு தர்கா தான் இந்த மலை உச்சியில் இருக்குது. வாங்க அப்படியே நடக்க ஆரம்பிக்கலாம். இங்கே டைரக்ஷன் போட்டிருக்காங்கல்ல, இந்த டைரக்ஷன் வழியாக தான் நம்ம இந்த மலை உச்சியை போய் சேர முடியும். ஸோ இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த டைரக்ஷனை ஃபாலோ பண்ணியே போங்க. அப்படி இந்த டைரக்ஷனை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மலையில் இருக்கிற காட்டுக்குள்ளே வேறு எங்கேயாவது போயிடுவீங்க. இந்த மலை உச்சியை போய் சேர முடியாது. ஸோ இந்த டைரக்ஷனை ஃபாலோ பண்ணியே போங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1:15 ஆகுது. நம்ம இந்த மலை ஏற ஆரம்பித்தப்போ பார்த்தீங்கன்னா 12:30. கிட்டத்தட்ட ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம இந்த மலையை மேலே ஏறி அதுக்கப்புறம் ஒரு 1/4 மணி நேரம் இங்கே இருக்கிற கோவில்கள் அப்புறம் சுனையெல்லாம் நம்ம கவர் பண்ணோம். ஸோ அது பார்ட் 1 வீடியோவில் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் பார்ட் 1 வீடியோ பார்க்கல அப்படின்னா பார்ட் 1 வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். இந்த மலை பார்த்திங்கன்னா ரொம்ப அட்வென்ச்சராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலே போயிட்டு திரும்ப கீழே இறங்கி வரவங்க கூட இந்த மலையில் ஏறிட்டு இறங்குறது ரொம்ப அட்வென்ச்சராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் வழியை பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ கரடு முரடாக இருக்குது அப்படின்னு. ஸோ இப்போ நம்ம இந்த மலையில் ஒரு கால்வாசி தூரம் கூட நம்ம மேலே ஏறி வரல, இன்னும் வந்து ஒரு முக்கால்வாசி தூரம் இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோமீட்டர் நம்ம மேலே போக வேண்டியது. அதாவது மலையோட அடிவாரத்துலேருந்து மலை உச்சிக்கு ஒரு 8 கிலோமீட்டர் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் நடந்து வந்துருப்போம்னு வச்சுக்கோங்களேன். பேலன்ஸ் பார்த்திங்கன்னா இன்னொரு 6 கிலோமீட்டர் இந்த மாதிரி கரடு முரடான வழியில தான் நம்ம நடந்து போக வேண்டியது இருக்கும். பார்க்கலாம், இப்படியே மேலே ஏற ஆரம்பிப்போம். எவ்வளோ அட்வென்ச்சராக இருந்தாலும் இன்றைக்கி இந்த மலையில் ஏறிட்டு இந்த 2 கோவில் அந்த தர்காவை பார்த்துட்டு தான் போகிறது அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
இந்த மலையில் ஏற ஏற ரொம்ப மூச்சு வாங்க ஆரம்பிக்குதுங்க. நானும் அங்கங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப செங்குத்தாக ஏறுற மாதிரி இருக்குது. ஸோ ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், கண்டிப்பாக இங்கே வரப்போ தண்ணி ஏதாவது சாப்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு வரணுன்னா நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஏன்னா இங்கே ரொம்ப எனர்ஜி லாஸ் ஆகுது. அதே நேரத்தில் தண்ணி தாகம் நிறைய எடுக்குது. ஸோ தண்ணி இல்லாமல் கண்டிப்பாக வந்துடாதீங்க. இங்கே இந்த மலையை ஏறுறதே ரிஸ்க்காக இருக்குது. ஸோ இங்கே இன்னொரு ரிஸ்க்கும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நிறைய குரங்குகள் இருக்குது. சப்போஸ் நம்ம இப்போ சிங்கிளாக வரோம் அப்படின்னா நம்ம பொருள்லாம் சேஃபாக கொண்டு போக வேண்டியது இருக்கும். நம்மளும் இப்போ இங்கே சிங்கிளாக தான் வந்திருக்கோம் வீடியோ எடுக்கிறதுக்கு. இப்போது நமக்கு இங்கே ஒரு ஃப்ரெண்டு கிடச்சாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி போயிட்டுருக்காங்கல்ல ரகுமத்துல்லா பிரதர், அப்புறம் அவங்க அப்பா. இவங்க நிறைய விஷயம் இங்கே இந்த மலையை பற்றி ஷேர் பண்ணாங்க. இவங்க ரொம்ப வருஷமாக இந்த மலைக்கு வந்துட்டு போயிட்டுருக்காங்க. இவங்கக்கிட்ட பேசினதில் இந்த மலையை பற்றியும் இங்கே இருக்கிற ஷேக் அப்துல்லா தர்காவை பற்றியும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கிடச்சிச்சு. சிங்கிளாக இந்த மலையை ஏறுறதை விட ஒரு 2-3 பேர் சேர்ந்து பேசிக்கிட்டே நடக்கிறப்போ தூரமும் தெரியல, அவ்வளோவா டயர்ட்னஸும் நமக்கு தெரியல. ஸோ பாதி தூரம் நம்ம வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும் அப்படின்றதுனால சில இடத்துல ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சில இடத்துல மட்டும்தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இங்கே வரப்போ நம்ம கையில் சின்னதாக ஒரு குச்சி வச்சுக்கிறது நமக்கு சேஃப் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நிறைய குரங்குகள் இருக்குல்ல, அந்த குரங்குகள் நம்மக்கிட்ட இருக்க பொருளை பிடுங்கிறதுக்காக நம்ம பக்கத்தில் வருது. குச்சியை வந்து அந்த குரங்குகளை அடிக்கிறதுக்காக இல்லை, அந்த குச்சியை பார்க்குறப்போ நம்மக்கிட்ட இருந்து அந்த குரங்குகள் தூரமாக ஓடிடுது. ஸோ அதனால் நம்ம சேஃப்டிக்காக கையில் ஒரு சின்ன குச்சி வச்சுக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். அங்கே பாருங்கள், முன்னாடி எவ்வளோ குரங்குகள் நம்ம பக்கத்தில் ஓடி வருதுன்னு. ஸோ அவங்க கையில் குச்சி இருக்கிறதுனால அப்படியே உள்ளே ஓடிடுது. இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற பொருள்களை பிடுங்கிறதுக்காக நம்ம பக்கத்தில் வரும். அடுத்ததாக நம்ம இந்த மலையில் இருக்கிற ரெண்டாவது கடைக்கிட்ட வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மலை ஒரு சின்ன கல்லோட சப்போர்ட்டில் நின்றுட்டுருக்கு. இதை பார்க்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அடுத்ததாக இங்கேருந்து நம்ம கீழே பார்க்குற வியூவும் வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன கொஞ்சம் க்ளவுடியாக இருக்கிறதுனால பெருசாக தெரியல, இருந்தாலும் இந்த வியூ செம்மையாக இருக்குது. உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு தெரில, எனக்கு இங்கேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது.
நம்ம இந்த கடையில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இங்கேருந்து அப்படியே நடக்க ஆரம்பிக்கிறோம். இந்த கடையில் என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து சர்பத்து, அதுக்கப்புறம் மோர் கிடைக்குது. அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் பாக்கெட், அதாவது மிச்சர், முறுக்கு, அது மாதிரி சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் பாக்கெட் மட்டும்தான் கிடைக்கும். பெருசாக எதுவும் சாப்பிட்றதுக்கு இங்கே இருக்காது. நம்ம அப்படியே மோர் குடிச்சிட்டு இங்கேருந்து அப்படியே கிளம்புறோம். இதுவரையும் நம்ம பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரடு முரடான பகுதியில் தான் நடந்து வந்திருப்போம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் படிக்கட்டுகள் வருது. இது கொஞ்சம் நம்பிக்கையை தருது. ஸோ இதுக்கப்புறம் பெருசாக கரடு முரடாக பாதை இருக்காது அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை வருது நமக்கு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 2:45 ஆகிடுச்சு. நம்ம வந்து இது மத்தியான டைமாக இருந்தாலும் இது கொஞ்சம் அடர்ந்த மரங்களை கொண்ட மலையாக இருக்கிறதுனால இங்கே பெருசாக வெயில் நமக்கு தெரிஞ்சிக்கல. ஆனால் இதுவரையும் நம்ம கரடு முரடான பகுதியில் ஏறி வர்றப்போ கூட நமக்கு இவ்வளோ டயர்ட் ஆகலை. இந்த படிக்கட்டுகளில் நம்ம ஏறி வர்றப்போ நிறைய எனர்ஜி லாஸ் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. பட் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம முக்கால்வாசி தூரம் ஏறிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம் வாங்க. இந்த மலை நம்மளை ரொம்ப டயர்ட் ஆக்கிடுச்சுங்க. நடந்து நடந்து ரொம்ப டயர்டாயிடுச்சு. அதனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப நடக்க ஆரம்பிக்கிறோம். அதே மாதிரி நம்ம ஃப்ரெண்டும் இவர் அடிக்கடி வந்துட்டு இந்த மலையை ஏறிட்டு போகிறதுனால அவர் வந்து நம்மளை மோட்டிவேட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாரு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவேட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ நான் மட்டும் வந்திருந்தேன்னா இந்த மலையை ஃபுல்லாக ஏறி இருப்பேனாங்கிறதே கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு டயர்ட் ஆகுதுங்க. ரொம்ப ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் போயிட்டுருக்கோம். நமக்காக அவங்களும் நின்று வெயிட் பண்ணி தான் கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. இந்த மலையில் நம்ம இவ்வளோ தூரம் நடந்ததுலேயே ஒரு ஃப்ளாட்டான பகுதி அப்படின்னா இப்போ நம்ம முன்னாடி பார்த்துட்ருக்கோம்ல இந்த பகுதி மட்டும்தாங்க. ஆனால் இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மரங்கள் நிறைந்த மலைப்பகுதி போயிட்டு திரும்ப பாறையில் இருக்கிற மலையில் கொஞ்சம் தூரம் ஏற வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஃப்ரெண்டு பார்த்திங்கன்னா இப்போ தான் சொல்லிவிட்டு அப்படியே முன்னாடி ஏறிட்டுருக்காங்க. உடனே இந்த மலைப்பகுதி வந்துருச்சு பாருங்க. ஓ, இதுக்கப்புறம் நம்ம இந்த மலைப்பகுதியில் தான் ஏற வேண்டியது இருக்கும். பெருசாக மரங்கள் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். சேஃப்டிக்கு பார்த்திங்கன்னா சைடில் கம்பிலாம் நிறையா போட்டிருக்காங்க. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் சேஃபாக ஏறுறது நமக்கு நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். இங்கேருந்து கீழே பார்க்குற வியூ வேறு லெவல் தான் சொல்ல முடியும். நீங்களும் பாருங்கள். பட் கொஞ்சம் க்ளவுடியாக இருக்கிறதுனால கீழே கொஞ்சம் கிளியராக எனக்கு தெரியல. உங்களுக்கு கேமராவில் எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல. பட் நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது.
இப்போ நம்ம கொஞ்சம் மேலே ஏறி வந்துட்டோம். இடையில வீடியோ எடுக்கல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த மலையோட வரலாறு, அப்புறம் இங்கே ஏதாவது சிறப்பம்சம் இருக்கா அப்படின்னு கேட்டோம். அதெல்லாம் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதை கேட்டுக்கிட்டே அப்படியே நம்ம கொஞ்சம் மேலே ஏறி நடந்து வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற இடம் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் பயன்படுத்தின ஒரு பீரங்கியோட மேல் பகுதி மட்டும் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது அங்கே எங்கே இருக்குது அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சி நம்ம அதை பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குற இந்த இடத்துல நிறைய கட்டடங்கள் இருந்ததுக்கான அமைப்பு இருக்குது. இது என்னங்கிறது நமக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஓ,
ஸோ இங்கே தான் அந்த பீரங்கி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் அந்த பீரங்கியை பார்த்துட்டேன்.
இங்கே தான் இருக்குது அந்த பீரங்கி, இங்கே தான் இருக்குது.
நம்ம இப்போ அங்கே தான் போகிறோம். வாங்க போகலாம். இங்கே பாருங்கள், இரும்பாலான பீரங்கி இது. எப்படியும் ஒரு 300-400 கிலோவுக்கு மேலே இருக்கும். கீழே பேஸ்மெண்ட் இல்லை, வெறும் மேலே இருக்கிற பீரங்கி மட்டும்தான் இருக்குது. நல்லா வெயிட்டாக இருக்குங்க. அந்த கைப்பிடி கூட பாருங்களேன், எவ்வளோ வெயிட்டாக இருக்குது அப்படின்னு. ஓ, இதை பார்க்க தான் வந்தோம், பார்த்துட்டோம். அப்படியே மேலே ஏற ஆரம்பிக்கலாம். கிட்டத்தட்ட இந்த மலையோட உச்சிக்கு வந்துட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலும் நம்ம இன்னும் ஃபுல்லாக ஏறி முடிக்கல. இன்னும் ஒரு குட்டி மலை இருக்குது. இப்போ நம்ம இங்கேருந்து பார்க்குறப்போ இங்கே சில கடைகள்லாம் இருக்குது. டீ ஸ்நாக்ஸ் கிடைக்கும். ஸோ நீங்கள் சாப்பிட்ணுன்னா கீழேருந்து மேலே வந்தீங்கன்னா இந்த 2 கடையில் டீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அடுத்தது நம்ம இந்த குட்டி மலையில் ஏறிட்டுருக்கோம்.
மழை வருமோ?
ஸோ இது ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க, டக்குன்னு வந்துருச்சு.
மேலே ஏறி வந்து இந்த வியூவை பார்த்தா நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ஏறி வந்தது ஒர்த்து அப்படின்ற மாதிரி தோணுதுங்க. நீங்களும் பாருங்கள் இந்த வியூ எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த வியூவை பார்த்துக்கிட்டே அடுத்து அப்படியே கொஞ்சம் முன்னாடி நடந்து வந்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வெற்றி விநாயகர் கோவில் தான் இங்கே இருக்குது. அப்படியே நம்ம பக்கத்தில் போய் இந்த வெற்றி விநாயகர் தரிசனம் பண்ணலாம் வாங்க. அடுத்ததாக நம்ம இந்த வெற்றி விநாயகர் கும்பிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஆப்போசிட்டில் இருக்கிற மலையில் பார்த்தோம் அப்படின்னா பாலமுருகன் கோவில் தெரியும். ஆனால் இந்த ரெண்டு மலைக்கு நடுவில் ஷேக் அப்துல்லாவோட தர்கா இருக்குது. ஸோ இப்போ நம்ம அதுக்கு தான் இறங்கி நடந்து போயிட்டுருக்கோம். இந்த தர்காவோட வரலாறை நம்ம ஃப்ரெண்டோட அப்பா சொல்லியிருப்பாங்க, அதை அப்படியே கேட்டுட்டு வாங்க.
உங்களை நீங்கள் அனுப்பி வச்ச ஆள் நான் தீனை பரப்புறக்கு வந்திருக்கேன்.
ம்.
உங்கள் மூலியமாக இந்த மக்களுக்கு தீனை பரப்பணும், நீங்கள் அருள் புரியணும்னு சொல்லி அவங்ககிட்ட துவா கேட்குறாங்க.
ம்.
இங்கேருந்து துவா கேட்குறாங்க. அப்போ இங்கேருந்து வேடர்கள் 2 பேர் 3 பேர் ஆடு மேய்க்க வந்தவர்கள் வேடர்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, வில்லை பிடிச்சி இது யாரோட மலையில் 3 பேர் இருக்குன்னு எய்த போயிருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு அந்த தொழுகையில் தெரிஞ்சிருக்கு.
ம்.
தொழுதுகிட்டு இருக்கையில் அந்த தொழுகையில் அந்த 3 பேரும் நம்மளை கொல்றதுக்கு ரெடியாக இருக்கேன்னு தெரிஞ்சிருக்கு. உடனே அந்த துவாவில் கண்ணீர் விட்டு, நீங்கள் அனுப்பியே நான் வந்தேன், இன்றைக்கி எனக்கு இப்படி ஒரு நிலைமை இருக்குது அப்படின்னு சொல்லையில் கண்ணீர் விட்டு அதற்காக அந்த கண்ணீருக்கு இதில் தரையில் வடிஞ்சிருக்கு. அப்போவே 3 பேர் பில்லை பிடிச்ச வாக்கில் ஏதோ வாக்கில் நின்றுட்டாங்க.
நின்றுட்டாங்க. திருப்பி தொழுது முடித்து அவங்க வந்து அந்த 3 பேரையும் பழி வாங்கணுங்கிற எண்ணம் இல்லை, தன்னை பாதுகாக்கிறதுக்கு ஒரு வேலை. துவா கேட்டாங்க, துவா படி நின்றாங்க. திருப்பி தொழுதுட்டு உயிர் உண்டாக்கி கேட்கையில், நீங்கள் இவ்வளோ ஒரு மகத்துவமான ஆளாக இருந்திருக்கீங்க, நாங்கள் தெரியாமல் செஞ்சுட்டோம்னு மன்றாடி மன்னிப்பு கேட்டிருக்கோம். இனிமேல் கொஞ்சம் நீங்கள் எண்ணி போய் 4 பேர்கிட்ட சொல்லி அவன் 10 பேர் வந்து எங்களை பலவீனப்படுத்திடக்கூடாதுன்னு உடனே இந்த மலையில் இப்படி ஒரு கோடை போட்டாங்களாம். 6 அடி நீளத்துக்கு ஒரு கோடை போட்டாங்களாம். இந்த மலை மையத்தாங்கிற மாதிரி விரிஞ்சிக்கிடுச்சான். உள்ளே இறங்கிக்கிட்டு உள்ளே இறங்குனதுமே இந்த மலை மூடிக்கிடுச்சான். இந்த மலையினுடைய மகத்துவம். அப்போ அந்த வேடர் வேட்டை எனக்காக நீ ஒரு வேலை செய்கிறியான்னு என்னன்னு சொல்லணும்.
ம்.
அங்கே யாராவது எங்கள் அடியார்கள் யாராவது ஒருத்தரை வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒரு பக்கம் 10 ரூபாய்க்கு சர்க்கரை வாங்கி வச்சு துவா வச்சிடணும், எனக்காக இந்த நல்ல காரியத்தை செய்வான்னு கேட்டிருக்காரு. ஆனால் தாராளமாக செய்யணும் முன்மொழிஞ்சிருக்கார் அவர். அந்த முன்மொழிஞ்சவர் தான் இன்றைக்கி திருவிழா நடத்துகிறாரு. திருவிழா வந்து அவங்க நடத்துவாங்க. இருந்தாலும் இதுக்கான உகந்து நாங்கள் முஸ்லீம்கள் இதுக்கான பொறுப்புதாரி கொண்டு நோக்குறவங்க அவங்க.
ம். ம்.
அதனால தான் இந்த பாராபட்சம் இல்லாமல் நடந்துக்கிட்டு இருக்கு.
நம்ம தர்கால போய் அப்படியே கும்பிட்டு, அடுத்ததா இங்கேருந்து இந்த வியூ பார்க்குறதுக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களும் பாருங்கள். அப்பா! வேற லெவல். ஸோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக நம்ம அப்படியே பாலமுருகன் திருக்கோவிலை அப்படியே கும்பிட்டு திரும்ப நம்ம இறங்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா இப்பயே 4:30 ஆகிடுச்சு. ஸோ இறங்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. அதனால் அப்படியே நம்ம இறங்க ஆரம்பிக்கலாம். நான் திரும்ப கீழே போயிட்டு உங்ககிட்ட பேசுகிறேன். ஸோ 20 மினிட்ல கீழே இறங்கிட்டோங்க. இவ்வளோ சீக்கிரம் இறங்குவோன்னு நம்ம எதிர்பார்க்கல. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Me and Bahu, bye.